வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மசாலா எல்லாமே அரைச்சி தான் இந்த குழம்பு வைக்க போகிறோம். நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முதல்ல மசாலா அரைக்கிறத பார்த்துடலாம். ஒரு சில்லு தேங்காயை மிக்சியில் வந்து நான் விப்பர் பிளேடில் அடித்து வச்சுருக்கேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்பு மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த பொடியில் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக இருந்தனால நான் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். தண்ணியே ஊற்ற வேண்டாம், தக்காளி சேர்த்துட்டாலே போதும். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் கூட வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு வந்து நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு நல்லா வெடித்த உடனே நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு நமக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சோம்பு சேர்த்து அரைக்க வேண்டாம்னா தாளிக்கிறப்ப கூட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு 10 நிமிஷமாவது நல்லா வதக்கணும். ஏன்னா தேங்காய் வேறு சேர்த்துருக்கோம். விட்டுட்டோம்னா சட்டியில் பிடிச்சிரும். அப்புறம் குழம்போட ஃப்ளேவரே மாறிடும். வெண்டைக்காயை வாங்கி நல்லா கழுவிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வெண்டைக்காயை கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருக்கேன். இப்போ 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற போட்டு அதை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். புளி வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் அரைச்சி நம்ம இந்த குழம்பு வச்சுருக்கிறனால இந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி வைக்கிற புளிக்குழம்பெல்லாம் நைட்டு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சு மூடி போட்டுடலாம். 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு தயாராகிரும். நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.